மன்னவன் சந்தன சாந்தும் சுடர்த்திங்கள் சூழா மணியும் சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடர்த்திங்கள் சூழாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முற நேரும் மகலம் வலாயரவும் திருநல் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா திருநல் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமனா அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவதாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சொல்லத்தான் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, இன்று வந்து அப்பர் குரு பூஜை இல்லைங்களா? அதனால் இன்று அப்பருடைய வரலாற்று நிகழ்வுகளில் சில நிழல் படங்களுக்கு பின்னணியில் நம்ம ரொம்ப அற்புதமாக திருமுறை கலாநிதி சிவத்திரு குமாரவயலூர் பாலச்சந்தர் ஓதுவாமூர்த்திகளும் மற்றும் அவருடைய அமெரிக்க மாணவி சிவச்செல்வி அம்சா சண்முகம் அவர்களும் வந்து ரொம்ப அற்புதமாக திருநாவுக்கரசுடைய நான்காம் திருமுறை திருவிருத்தம், அதாவது திரு இன்னம்பரோட திருவிருத்தத்தை விருத்தமாகவும் பாவநாச திருப்பதிகம் அது வந்து 3 பாடல் ரொம்ப பற்றற்றாசேர் அந்த பாடல் பழம்பஞ்சுரம் பண்ணிலும் மிக அற்புதமாக அந்த பாடல் வரிகளோடு நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் குருநாதர் திருநாவுக்கரசரின் அருளும் இறையின் அருளும் பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
போற்றும் தகையன.
போற்றும் தகையன.
பொல்லா முயலகன்.
பொல்லா முயலகன்.
முயலகன் கோபப் புன்மை.
முயலகன் கோபப் புன்மை.
ஆற்றும் தகையன.
ஆற்றும் தகையன.
போற்றும் தகையன.
போற்றும் தகையன.
பொல்லா முயலகன்
பொல்லா முயலகன்.
புயலகன் கோபப்புண்மை
புயலகன் கோபப்புண்மை.
கோபப்புண்மை ஆற்றும் தகையன.
கோபப்புண்மை ஆற்றும் தகையன.
கோபப்புண்மை ஆற்றும் தகையன.
கோபப்புண்மை ஆற்றும் தகையன.
ஆறு சமயத்து
ஆறு சமயத்து
அவரவரை
அவரவரை
தேற்றும் தகையன.
தேற்றும் தகையன.
ஆறு சமயத்து
ஆறு சமயத்து
அவரவரை
அவரவரை
தேற்றும்
தேற்றும்
தகையன.
தகையன.
ஆறு சமயத்து
ஆறு சமயத்து
அவரவரை
அவரவரை
தேற்றும் தகையன.
தேற்றும் தகையன.
தேறிய தொண்டரை
தேறிய தொண்டரை
தேறிய தொண்டரை
தேறிய தொண்டரை
செந்நெறிக்கே
செந்நெறிக்கே
ஏற்றும்.
ஏற்றும்.
தேறிய தொண்டரை
தேறிய தொண்டரை
செந்நெறிக்கே
செந்நெறிக்கே
ஏற்றும்
ஏற்றும்
செந்நெறிக்கே நெறிக்கே
செந்நெறிக்கே
ஏற்றும்
ஏற்றும்
தகையன
தகையன
செந்நெறிக்கே
செந்நெறிக்கே
ஏற்றும் தகையன
ஏற்றும் தகையன
இன்னம் வரான்
இன்னம் வரா
இணையடியே.
இணையடியே.
இன்னம் வரான் தன்
இன்னம் வரான் தன்
இணையடியே
இணையடியே
அடியே போற்றும் தகையன
அடியே போற்றும் தகையன
பொல்லாமுயலகன்
பொல்லா முயலகன்
கோபப்புண்மை ஆற்றும் இணையடியே.
கோபப் புண்மை ஆற்றும் இணையடியே.
ஆறு சமயத்து
ஆறு சமயத்து
அவரவரை
அவரவரே
ஏற்றும் தகையன
ஏற்றும் தகையன
தேறிய
தேறிய
தொண்டரை
தொண்டரை
செந்நெறிக்கே
சென்னரிக்கே
ஏற்றும் தகையன
ஏற்றும் தகையன
இன்னம் வரான் தன்
இன்னம்பரான் தன்
இணையடியே.
இணையடியே.
இன்னம் வரான் தன்
இன்னம்பரான் தன்
இணையடியே.
இணையடியே.
பற்றற்றாசே பழம்பதியை
பற்றற்றார் சேர் பழம்பதியை
பாசூர் நிலாய பவளத்தை
பாசூர் நிலாய பவளத்தை
பற்றற்றார் சேர் பழம்பதியை
பற்றற்றார் சேர் பழம்பதியை
பாசூர் நிலாய பவளத்தை
பாசூர் நிலாய பவளத்தை
பாசூர் நிலாய பவளத்தை
பாசூர் நிலாய பவளத்தை
சிற்றம்பலத்து எம் திகழ் கனியை சிற்றம்பலத்து எம் திகழ் கனியை சிற்றம்பலத்து எம் திகழ் கனியை
சிற்றம்பலத்து எம் திகழ்கணியை சிற்றம்பலத்து எம் சிற்றம்பலத்து எம் திகழ்கனியை
தீண்டற்கு அரிய திருவுருவை
தீண்டற்கு அரிய திருவுருவை
சிற்றம்பலத்து எம் திகழ் கனியை
சிற்றம்பலத்து எம் திகழ்கனியை
தீண்டற்கு அரிய திருவுருவை
தீண்டற்கு அரிய
திருவுருவே தீண்டற்கு அரிய திருவுருவே
தீண்டற்கு அரிய திருவுருவை
தீண்டற்கு அரிய திருவுருவே வெற்றியூரில் விரிசுடரை வெற்றியூரில் விரிசுடரே விமலர் கோனை இறை சூழ்ந்த விமலர் கோனை இறை சூழ்ந்த
வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோனை சூழ்ந்த
வெற்றியூரில் விரிசுடரை வெற்றியூரில்
வெற்றியூரில் விரிசுடரை
விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த விமலர் கோனை திரை சூழ்ந்த
விமலர் கோனை திரை சூழ்ந்த
ஒற்றியூர் எம் உத்தமனே ஒற்றியூர் எம் உத்தமனே
ஒற்றியூர் எம் உத்தமனை
ஒற்றியூர் எம் உத்தமனே
ஒற்றியூர் எம் உத்தமனை
ஒற்றியூர் எம் உத்தமனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே ஒற்றியூர் எம் உத்தமனே ஒற்றியூர் எம் உத்தமனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே உத்தமனை உள்ளத்து உள்ளே வைத்தேனே உத்தமனை உள்ளத்து உள்ளே வைத்தேனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே உள்ளத்து உள்ளே வைத்தேனே.
உள்ளத்து உள்ளே வைத்தேனே. ஒற்றியூர் எம் உத்தமனை உள்ளத்து உள்ளே உள்ளத்து உள்ளே
ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை காணப்பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை காணப்பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை வானப்பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை
அழகினை ஆறுநிலாய அம்மானை காண பேரூர் கட்டி காண கரும்பினை வானப்பேரார்
வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை மான கையிலை மழ களிற்றை மதியை சுடரை மறவேனே மான கையிலை மழ களிற்றை மதியை சுடரை மறவேனே மதியை சுடரை மறவேனே.
மான கையிலை மதியை சுடரை மறவேனே மறவேனே.
மதியை சுடரே மறவேனே.
சுடரை
முந்தித்தானை முளைத்தானை மூரி வெள்ளேரூர்ந்தானை முந்தித்தானை முளைத்தானை மூரி வெள்ளேரூர்ந்தானை அந்திச் செவ்வான் படியானை அரக்கன் ஆற்றல் அழித்தானை அந்திச் செவ்வான் படியானை அரக்கன் ஆற்றல் அழித்தானை சிந்தை வெள்ள புனலாட்டி செஞ்சொல் மாலை அடி சேர்த்தி சிந்தை வெள்ள புனலாட்டி செஞ்சொல் மாலை அடி சேர்த்தி எந்தை பெம்மான் என் எம்மான் என்பார் பாவம் நாசமே.
முந்தித்தானே முளைதானே அந்திச்சு அரக்கனன் சிந்தை வெள்ள புனலாட்டி மாலை அடி சேர்த்தே
எந்தை பெம்மான் என் எம்மான் என்பார் பாவம் நாசமே.
என் என்பார்
எந்தை பெம்மான் என் எம்மான் என்பார் பாவம் நாசமே. பாவம் நாசமே. ஏ.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஹர நம பார்வதி.